போம்மா.
நீங்கள் பார்த்து இறங்குங்க.
ஆ.
மரத்தை பிடிச்சிக்கோங்க.
அதை விடுங்க, ஒன்றும் சரி.
தூக்கி தூக்கி பார்த்து.
ம். Hot coals. இந்த ஏரியானுடைய ஸ்ட்ரைக், இந்த ஃபார்மேஷன் வந்து நார்த்து 40 டிகிரி ஈஸ்ட்டுங்கிற கோணத்தில் இருக்குது பாறை அமைப்பு. இது மூளையாறு. இது கொஞ்சம் டவுன் ஸ்ட்ரீம் சைடில் இந்த அவுட் கிராப் இல்லாமல் இருக்குது. அதில் ஒரு 35-40 அடி வரைக்கும் சிதைவு பாறை வர வாய்ப்பு இருக்குது. அந்த இடம் டெஸ்ட் போர் போட்டு கிணறுக்கு அமைக்கலாம். பண்ணைக்காடு.
அவர் அண்ணன் எனக்கு அனுப்பியிருக்காரு, இங்கே வெளியே இருப்பார் போல. நானும் வெளியே இருக்கேன்.
ஆ தெரியாமல் தானே மணி பூரா சொல்லியிருக்கேன்.
இந்த லொக்காலிட்டிக்கு என்ன பேர்?
இது கோரப்பள்ளி சார். ம் சரிக்கா.
கோரப்பள்ளி.
ம் கோரப்பள்ளி காமிச்சிட்டு அந்தாலும் வந்து ஒரு அரை மணி நேரம் வேலையை கெடுத்துக்கிட்டு போயிட்டாரு. எனக்கு வயிறு வலி வேறு. நையி நையி நை ஐயா. தோசை தான் சாப்பிட்டேன். இல்லை இருக்காங்க, வீட்டில் தான் சாப்பிட்டேன். நேற்று லேட் ஆயிடுச்சு இல்லைக்கா, அதனால் போகலை. வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிருன்ட்டு. ம் இதான் சார், இதை வந்து டீப் பண்ணணும்.
இது நம்ம டவுன் பஞ்சாயத்து கிணறு.
ஆ ஆமாம் சார். சரிக்கா, சூப்பர்.
இது டயமீட்டர் எவ்வளவு?
இது 6 சார்.
6 காங்கிரீட்டு. இது இந்த காங்கிரீட்டு கட்டடம் எவ்வளோ, எத்தனை அடி ஆழம் வரைக்கும் இருக்குது?
அவ்வளோதான் சார். இது ஒரு மிஞ்சி போனால் ஒரு 10 மீட்டர் இருக்கும் சார்.
இந்த கைப்பிடிச்ச ஒரு கிணறு ஆழம்
ஆழம் தான் சார், 10 மீட்டர் ஒன்றும் இருக்காது.
ஃபுல் டெப்த்துக்கு இது காங்கிரீட் போட்டிருக்கா?
ஆமாம் சார், கீழே ஃபுல் டெப்த்துக்கு போட்டிருக்கு.
2003 4ஆம் ஆண்டில் ஊரல்பட்டியில் 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி கட்டியது. ஓகே. பண்ணைக்காடு சிறப்பு ஊராட்சி. பவர் பம்பு 7.5 HP. Korappalli கிணறு, வார்டு 1வது வார்டு. இது ஊருக்குள்ளே இருக்கனால கொஞ்சம் பொல்யூஷன் இருக்கும்.
ஆமாம் சார்.
அதை எப்படி இது பண்ண போகிறீங்க?
நீங்கள் தான் சார் ஐடியா சொல்லணும்.
வேறு கொஞ்சம் ஊரை விட்டு அவுட்டரில் இருந்தால் ஓகே.
ம்
ஏன்னா ஓப்பன் வெல் வாட்ரு நீங்கள் அப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் தான் கொடுக்க போகிறீங்க. சரி, வேறு இடம்.
அந்த ஓப்பன் வெல்லு இதுதான் சார்.
ஆ
இது தான். இது பண்ண வேண்டியதில்லை சார். யூரின் டெஸ்ட் எடுக்க வேண்டியதில்லையா?
இல்லை, அது அந்த தண்ணி எப்படி இருக்குது? இதுக்கு அடுத்து ஒரு கிணறு பார்த்தோமே, தண்ணி நல்லா இருக்குது.
தண்ணி நல்லா இருக்கு சார். ம் அடுத்த பேக்கானிக் போயிடலாங்களா சார்?
சரி, ம் சரி. வேறு எங்கே?
யார் பதில் சொல்கிறது, நீ பதில் சொல்கிறதா அப்படி இப்படின்னு ஓய காசுது. நான் சொல்லிட்டேன், எப்போ நான் தான் கேட்டேன், இனிமேல் கேட்க வேணாம்னு சொல்லுங்க, நான் கேட்கல.
இது ஒரு தெப்பக்குளம்.
எல்லா வேலையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, இனிமேல் எனக்கு அந்த வேலையும் உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை.
இது வந்து பண்ணைக்காடு பகுதி.
நான் ஈஓ நான் வேலை நான் வேலை தெரியும்.
முத்தூட் பின்கார்ப்பு இருக்குது, பஸ் ஸ்டாப்பு. இந்த இடத்துல புது கிணறு போடுறதுக்கு ஆய்வு பண்ணி செய்ய சொல்கிறாங்க.
நான் உன்னை போட்டலாம் பிடிக்கல அப்படின்ட்டு புகார் கொடுத்தது நான் கரெக்டாக இருந்தால் என்னன்னு
வாட்டர் லெவல் மேலே இருக்கும், பட்டு ஊருக்குள்ளே இருக்குது.
ஆடிட் ரிப்போர்ட்டில் எல்லா ஆடிட் ரிப்போர்ட்டும் எஃப்ஆர் இருக்குது. அதை கொண்டு போய் காட்டி உங்களுக்கு ஒரு நாள் வேலை கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தெரியல.
ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம்.
நானே போடலைன்னு சொல்லுது. அவர் தான் போடலை, ஃபோன் பண்ணேன், அவர் போடலைன்ட்டாரு. சும்மா ரெண்டு பேர் சேர்த்து விடு, வேலையும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, காசு
இது பண்ணைக்காடு டவுன் பஞ்சாயத்து ஏரியா. இது வந்து தனியார் இடம். அவங்க வந்து பண்ணைக்காடு டவுன் பஞ்சாயத்துக்காக இந்த இடத்த கொடுக்காங்க. புது கிணறு அமைப்பதற்காக இதில் ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம்.
நேர்ல வரையா? நான் மேலே.
இந்த ஏரியாவுக்கு என்ன பேர்?
பஞ்சரை சார்.
பஞ்ச பஞ்சரை.
பஞ்சரை. ஏய், பைப்பு ஓரான குஞ்சுவே வச்சுருந்தேன்.
நல்ல எல்லாம் பிளாஸ்டிக்கா?
గుంజి ఒక ఇది ముత్తితే முடிஞ்சா யூக்கலாம் சார்.
ఇది తోల్సు.
ஏதோ பேனல் போடுறதுக்கான
மேல் போர்டு பகட்ட இருக்கணும்.
பஞ்சரை போர்வெல் கிணறு.
எதா பேனல் போர்டு?
ஒரு வித்தியாட்டிக்கு கொண்டு.
ஒன்றா நம்பர்.
இது ஆழம் எவ்வளவு? டெப்த்து?
ஒரு பைப் இறக்கியிருக்கோம் சார்.
20 அடி தான்.
20 அடி.
20 அடி இறக்கியிருக்கோம்.
அதான் 6 டு 7 மீட்டர், 6 மீட்டர் தான் இருக்குது தரமட்டத்துக்கு கீழே. இது இது ஆறா ஓடையா?
கொத்ததி
ம், இது ஆற்றுப்படுகையா?
ஏன் ஆறு தான் சார், இந்த கால்வாய் சார்.
கால்வாய். நல்ல பள்ளமான பகுதியில் போட்டிருக்காங்க. கரெக்டான படி தான் போட்டிருக்கு.